Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு இந்த ஷார்ட்ஸ்ல நீங்க எதை பத்தி தெரிஞ்சுக்க போறேன்னு பாத்தீங்கன்னா, சில புக், அந்த அவார்டு வாங்கின சில புக்ஸை தான் பார்க்க போறோம். என்ன புக்ஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மேன் புக்கர் பரிசை பெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மேன் புக்கர், மேன் புக்கர் என்றாலே இலக்கியத்துக்காக கொடுக்கக்கூடிய பரிசுமா. அப்ப சிறந்த இலக்கிய படைப்புகளுக்காக கொடுக்கப்படக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான வழங்கப்பட்ட மேன் புக்கர் பரிசை ஆர்பிட்டால் அப்படின்ற ஒரு நாலு ஒரு புக்குக்கு தான் கிடைச்சிருக்கு. அந்த ஆர்பிட்டால் புக்கை எழுதுனது யாருன்னு பாத்தீங்கன்னா சமந்தா ஹார்வி. ஆர்பிட்டால் புக்கை எழுதுனது யாரு? சமந்தா ஹார்வி. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த வருஷம் வந்து பானு முஸ்தாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகழ்பெற்ற கன்னட எழுத்தாளருக்கு கிடைச்சிருக்கு சாகித்ய அகாடமி விருது, சாரி மேன் புக்கர் பரிசு. சோ அந்த சாகித்ய சாரி மேன் புக்கர் பரிசை வென்ற பானு முஸ்தாக் அவர்கள் வந்து எழுதிய புக் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹார்ட் லேம்ப் அப்படின்னு சொல்லக்கூடிய இதய விளக்கு. ஹார்ட் லேம்ப், ஹார்ட்னா இதயம், லேம்ப்னா விளக்கு. சோ இதய விளக்குன்னு சொல்லலாம், இல்ல ஹார்ட் லேம்ப்னு சொல்லலாம். அந்த புஸ்தகத்துக்காக தான் பானு முஸ்தாக் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. சோ அதே மாதிரி நம்ம திருநெல்வேலி எழுச்சியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வஉசியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்குக்காக வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆர் வெங்கடாச்சலபதி அவர்களை பத்தியும் தெரியும். எனது ஆண்கள் அப்படின்ற ஒரு மொழிபெயர்ப்புக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்ற பம விமலா அவர்களை பத்தியும் உங்களுக்கு தெரியும். சோ இந்த ரெண்டுமே உங்களுக்கு தெரியும். அதுக்கு அடுத்தது இந்த பால புரஸ்கார், யுவ புரஸ்கார்னு சொல்லிட்டு சாகித்ய அகாடமி விருதுல ரெண்டு புரஸ்கார் விருதுகளை பிரிப்பாங்க. பால புரஸ்கார் விருதை பெற்றது யாருன்னு பாத்தீங்கன்னா விஷ்ணுபுரம் சரவணன். அவர் அவருடைய எந்த நூலுக்காக பெற்றாருன்னு பாத்தீங்கன்னா ஒற்றை சிறகு ஓவியாக்காக பெற்றார். ஒற்றை சிறகு ஓவியான்ற ஒரு நூலுக்காக விஷ்ணுபுரம் சரவணன் அவர்கள் பால புரஸ்கார் பெற்றார். யுவ புரஸ்கார் யார் பெற்றாருன்னு பாத்தீங்கன்னா லட்சுமி ஹரிஹர் பெற்றார். அவர் எந்த நூலுக்காக பெற்றார் பாத்தீங்கன்னா கூத்தொன்று கூடிட்டு என்ற நூலுக்காக பெற்றார். சோ இதெல்லாம் இன்னைக்கு புக்ஸை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த புக்ஸை பத்தி நீங்க நிறைய விஷயத்தை ஷேர் பண்றதுன்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.